Hi friends, welcome to Sri Lakshmi Tex. இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா, ஸ்டாக் கிளியரிங்காக சாரீஸ் கொண்டு வந்திருக்கோங்க. இப்போ நான் காட்டுற சாரீஸ் எல்லாமே ஜஸ்ட்டு ஐநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். வீடியோவில் காட்டுற சாரீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. மறுபடியும் இந்த ரேட்டு கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ரொம்ப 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 ஆஃபர் ப்ரைஸாக கொண்டு வந்திருக்கோம். ஸ்டாக் கிளியருன்றதுனால தான் இந்த ரேட்டு கொண்டு வந்திருக்கோம். ஜஸ்ட் ஐநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தாங்க. ஒரு சாரீ வேணும்னா கூட வேர்ல்டு அளவில் நம்ம கொரியர் போட்டுக்கலாம். இப்போ நான் காட்டுறது நல்ல ஒரு பிங்க் கலர் சாரீ. பார்டர் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பரான டிசைனில் கொண்டு வந்திருக்கோம், டிஃப்ரெண்ட்டாக. இதில் பார்த்தீங்கன்னாக்கா சாரீ முந்தி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லாவெண்டர் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க் வந்துடும். பார்டர்லேயுமே ஜரிகை ஒர்க் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். இது உள் சுற்றுங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒன் பை ஒன் டிசைன் ஜரிகை ஒர்க்கு புட்டா வந்துடும். புட்டா பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு புட்டா கட்டிங்கோடையே பண்ணியிருக்கோம். அதனால் சாரீ எங்கேயுமே மாட்டாது. தாராளமாக நீங்கள் வாங்கி வியர் பண்ணுற அளவுக்கு சூப்பராக இருக்கும். சாரியுமே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. ஸ்டாக் கிளியரிங் அப்படின்றதுனால தான் இந்த ரேட்டு கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு மறுபடியும் கிடைக்காது. அதனால் வேணுன்றவங்க டப்புன்னு ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. ஜஸ்ட்டு ஐநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். வீடியோவில் காட்டுற சாரீஸ் மட்டும்தான் இருக்குது. எந்த சாரீ வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். இது நல்ல ஒரு க்ரீன், பாசி பச்சை க்ரீன் கலர். இந்த சாரியில் பார்த்தீங்கன்னாக்கா முந்தி நல்ல ஒரு பிங்க் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு, பார்டருமே நல்ல ஒரு ஜரிகை ஒர்க்கோடு கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுத்துங்க. Saree full and full emboss design குட்டி குட்டியாக வரும். ப்ளஸ் இந்த ஜரிகை ஒர்க்கு புட்டா ஜரிகை ஒன் பை ஒன் டிசைன் வந்துடும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இது தாராளமாக எல்லாருமே வியர் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த ரேட்டு கிடைக்காது. ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். ஸ்டாக் கிளியருன்றதுனால ஜஸ்ட் ஐநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். ஒரு சாரீ வேணும்னா கூட நம்ம கொரியர் போட்டுக்கலாம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த சாரீ பார்த்திங்கன்னா குங்கும கலர் சாரீ. முந்தி நல்ல ஒரு லாவெண்டர் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு, பார்டருமே ஜரிகை ஒர்க்கோடு கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு கான் கான்ட்ராஸ்ட்டு, உள் சுத்து. Saree full and full one by one உங்களுக்கு ஜரிகை புட்டா வந்துடும். சாரீ நல்லா சாஃப்டாகவே சூப்பராக இருக்கும். மறுபடியும் இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ஜஸ்ட் ஐநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் தான். வேணுன்றவங்க டப்புன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரீ நல்லா சூப்பராக குவாலிட்டியாக இருக்கும்.
இது கிளிப்பச்சை கலர் சாரீ. நல்லா வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், கிராண்ட் லுக்லேயும் இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பிங்க், லைட் பிங்க் கலரில், ஆனியன் பிங்க் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த தாமரை பூ போட்ட மாதிரி ஜரிகை ஒர்க் வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுத்துங்க. Saree full and full emboss design plus இந்த மாங்காய் டிசைன் போட்டு ஜரிகை ஒர்க்கோட புட்டா வந்துடும். எல்லா சாரியுமே சூப்பராக இருக்குங்க. பார்டருமே ஜரிகை ஒர்க்கோட கொடுத்துருக்கோம். அது நாங்கள் ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான், வீடியோவில் காட்டுற சாரீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. மறுபடியும் இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. அதனால் இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் வாங்கிக்கோங்க. ஜஸ்ட் ஐநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். நல்ல ஒரு green colour saree, bottle green mixed. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ராணி பிங்க் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு, பார்டருமே ஜரிகை ஒர்க்கோட கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுத்துங்க. Saree full and full emboss design plus இந்த one by one leaf design, இந்த பூ டிசைன் வந்துடும். ஜரிகை ஒர்க்கோடையே வந்துடும். சாரீ நல்லா சாஃப்டாக இருக்கும். கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். சாரியும் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். எந்த சாரீ வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். நாங்கள் அவைலபிள் பார்த்துட்டு உங்களுக்கு அமௌண்ட் டீட்டெயில் போட்டுருவோம். ஜஸ்ட் ஐநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் தான். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாம்பழ எல்லோ கலர் சாரீ. முந்தி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ, பெப்சி ப்ளூ கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ளவர் டிசைனில் ஜரிகை ஒர்க்கோடு கொடுத்துருக்கோம். பார்டரும் பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளவர் டிசைனில் ஜரிகை ஒர்க் வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டுங்க. இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த எம்போஸ் டிசைன் ப்ளஸ் இந்த ஜரிகை ஒர்க்கு வந்துடும். புட்டா ஜரிகை, பார்டருமே ஜரிகை ஒர்க்கோட கொடுத்துருக்கோம். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் எல்லா சாரியுமே. நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். வியர் பண்ணுறதுக்குமே நல்லாயிருக்கும். எல்லாருமே தாராளமாக வியர் பண்ணலாம், அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். கிராண்ட் லுக்கில் இருக்கும். ஃபங்க்ஷனுக்கு நீட்டாக கட்டிட்டு போகலாம், சூப்பராக இருக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. நான் வீடியோவில் காட்டுற சாரீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. ஜஸ்ட் ஐநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இதுவுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குங்கும கலர் சாரீ. முந்தி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ரீன் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க் வந்துடும். பார்டர்லேயும் ஜரிகை ஒர்க் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸும் க்ரீன் கலரில் கான்ட்ராஸ்ட் வந்துடும். இது உள் சுத்துங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் மாங்காய் டிசைன் ப்ளஸ் இந்த ரோஜா பூ டிசைன் ஜரிகை ஒர்க் வரும். எம்போஸ் டிசைனும் வந்துடும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்டருக்கும் ஜரிகை ஒர்க் வந்துடும். சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும், சூப்பராக இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. வீடியோவில் காட்டுற சாரீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது.
மறுபடியும் இந்த விலைக்கு கிடைக்காதுங்க. ஜஸ்ட் ஐநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இந்த சாரீ பார்த்தீங்கன்னாக்கா cotton saree, silk cotton saree, கோட்டஞ்சி border. இதுவுமே ஆஃபராக தான் கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோங்க. ஜஸ்ட் ஐநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். சாரீ ஃபுல்லான்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒன் பை ஒன் டிசைன் ஜரிகை ஒர்க்கோடு வந்துடும். பார்டர்லேயுமே இந்த மாதிரி ஜரிகை ஒர்க் வந்துடும். பார்டர் என்ன கலரோ அதுவே தான் முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வரும். நேவி ப்ளூ கலரில் முந்தி பார்த்திங்கன்னா ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. சாரீ நல்லா சாஃப்டாக வெயிட்லெஸ்ஸாகவே இருக்கும். வியர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். மேல் பக்க பார்டர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டியாக அழகாக கொடுத்துருக்கோம். சாரீ நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. நாங்கள் ஸ்டாக் கிளியரிங்காக தான் இந்த ரேட்டு கொடுக்குறோம். இல்லைன்னா ரேட் இன்னும் சேர்த்தி வரும். ஜஸ்ட் ஐநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். அவைலபிள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு அமௌண்ட் டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இல்லை, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். இது பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர் வித்து இந்த க்ரீன் கலரில் காம்பினேஷன் வந்துடும். ஆரஞ்சு கலர் காவி கலர் மாதிரி இருக்குங்க. லைன் பை லைன் உங்களுக்கு இந்த ஜரிகை ஒர்க் வரும். பார்டர் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரெக்ஸோனா க்ரீன் கலரில் ஜரிகை ஒர்க் வந்துடும். பார்டர் என்ன கலரோ அதே தான் முந்திக்கும் கான்ட்ராஸ்ட் வந்துடும் ஜரிகை ஒர்க்கோட. Blouse contrast. Saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும், வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். வியர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும், ஃபங்க்ஷனுக்கும் நீட்டாக கட்டிட்டு போகலாம். அந்தளவுக்கு கிராண்டாக இருக்கும். ஜ இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கோட்டஞ்சி பார்டர் சாரீ இது பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டாக் கிளியரிங்காக மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இப்போ நான் காட்டுற சாரீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ரெட் கலரு. இதுலேயுமே சாரியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஜரிகை ஒர்க், புட்டா ஜரிகை வந்துடும். பார்டரில் நல்ல ஒரு ரெக்ஸோனா க்ரீன் கலரில் பார்டர்லேயும் ஜரிகை வந்துடும். பார்டர் என்ன கலரோ அதுவே முந்தியில் ஜரிகை ஒர்க் வந்துடும் கான்ட்ராஸ்ட்டாக. ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். நீங்கள் ரீசெலராக இருந்தீங்கனாக்கா உங்களுடைய ஃப்ரம் அட்ரஸ் போட்டே ஸ்ட்ரெயிட்டாக கஸ்டமருக்கு நீங்கள் அனுப்புகிற மாதிரியே அனுப்பி விட்டுறலாம். நீங்கள் அட்ரஸ் அனுப்பும்போது மட்டும் உங்கள் ஃப்ரம் அட்ரஸ் போட்டே அனுப்பி விடுங்க. ரேட் எதுவும் மென்ஷன் பண்ண மாட்டோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது ரெக்ஸோனா க்ரீன் கலர் சாரீ.
நம்ம குரூப்பில் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஃபஸ்ட்டு கமெண்டில் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் நிறைய ஆஃபர் சாரீஸ்லாம் நாங்கள் வந்து டெய்லியும் போஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட தாராளமாக வாங்கிக்கலாம். சாரியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புட்டா ஜரிகை வரும். பார்டர் நல்லா ஒரு ரெட் கலரில் மயில் பூ போட்டு டிசைன், மயில் டிசைன் போட்டு ஜரிகை ஒர்க் வந்துடும். முந்தி ஜரிகை ஒர்க்கு, பார்டர் என்ன கலரோ அதுவே முந்தி வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டு. ஃபஸ்ட்டு கமெண்டில் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோங்க, வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு. நாங்கள் டெய்லியும் போஸ்ட் போடுவோம். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு எந்த சாரி வேணுமோ அதையும் நீங்கள் சூஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். இப்போ நம்ம வீடியோவில் காட்டின சாரீஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட்டு நம்ம காட்டின எல்லா சாரீஸும் ஜஸ்ட்டு ஐநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இப்போ நாங்கள் உங்களுக்கு எல்லா சாரியுமே ஓப்பன் பண்ணியே காமிச்சிட்டோம். நீங்கள் வந்து பொறுமையாக வீடியோ பார்த்துட்டு எந்த சாரீ வேணுமோ சூஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நான் காட்டின சாரீஸ் மட்டும்தாங்க அவைலபிள் இருக்குது. இது மட்டும்தான் ஜஸ்ட்டு ஐநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடிக்கடி ஆஃபர்ஸ் போடுவோம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் பார்த்துட்டு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.